வணக்கம். நம்மளோட இந்த பிஸியான லைஃப்ல மனசை அமைதிப்படுத்த இயற்கையோட கனெக்ட் ஆகுறதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு 15 நிமிஷ வழிய பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பாருங்க, நீரின்றி அமையாது உலகுன்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. இதுல எவ்ளோ பெரிய உண்மை இருக்கு தெரியுமா? தண்ணி தாங்க உயிர். சும்மா அது பக்கத்துல போய் நின்னாலே நமக்கு ஒரு புதுவிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும். நம்மளோட முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயம்தான் இயற்கையே கோவில். இந்த ஒரு தத்துவத்தை அடிப்படையா வச்சு நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸ குறைச்சு சந்தோஷத்தை அதிகமாக்குற ஒரு ஸ்பெஷல் செயல்முறையை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சரி, இந்த செயல்முறையோட மைய கருத்து என்ன? இதுக்கு 6 தூண்கள் இருக்கு. அதுவும் வாட்டர் எட்ஜ் அப்படிங்கிற ஒரு சுருக்கமான வார்த்தைக்குள்ளேயே அடங்கியிருக்கு.
அது என்ன வாட்டர் எட்ஜ்? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல W, அதாவது வாட்டர் வியூ. உங்க கண்ணு முன்னாடி ஒரு நீர்நிலை இருக்கணும். அடுத்து ஏ, ஆடிட்டரி ரிதம். இயற்கையோட அந்த தாளம் போட்ட சத்தத்தை கேட்கணும். அப்புறம் T, take a slow walk or sit. மெதுவா நடங்க, இல்லனா அமைதியா உட்காருங்க. இ, எக்ஸ்ஹேல் லாங். மூச்சை உள்ள இழுக்கிறத விட வெளிய விடும்போது நல்ல நீளமா விடுங்க. ஆர், ரெலிஷ். உங்களை சுத்தி இருக்கிற அழக ரசிங்க. கடைசியா ரொம்ப முக்கியமா எட்ஜ் அவுட் your phone. அந்த 15 நிமிஷத்துக்கு உங்க போனை தொடவே கூடாது. இதுல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களை நிகழ்காலத்துல இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே, இப்ப இந்த பயிற்சியை எப்படி கரெக்டா செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்ல ரிசல்ட்ஸ் வேணும்னா உங்க 15 நிமிஷத்தை எப்படி பிரிக்கணும்னு சொல்றேன். முடிஞ்சா வாரத்துக்கு ஒரு தடவை ஒரே டைம்ல இத பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த 15 நிமிஷத்தை 4 ஸ்டெப்பா பிரிக்கலாம். முதல் 2 நிமிஷம் நீங்க அந்த இடத்துக்கு போனதும் ஒரு 5 தடவை நல்ல மெதுவா ஆழமா மூச்சு இழுத்து விட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து 2வது நிமிஷத்துல இருந்து 7வது நிமிஷம் வரைக்கும் 3-2-1 மெத்தட் யூஸ் பண்ணி உங்க புலன்களை அந்த சூழலோட இணைக்க போறோம். அதுக்கப்புறம் 7வது நிமிஷத்துல இருந்து 12வது நிமிஷம் வரைக்கும் ரொம்ப மெதுவா நடங்க, இல்லனா ஒரு இடத்துல உட்கார்ந்து உங்க மூச்சை கவனிங்க. கடைசி 3 நிமிஷம், அதாவது 12வது நிமிஷத்துல இருந்து 15வது நிமிஷம் வரைக்கும் உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு உங்களுக்குள்ளே ஒரு சின்ன கேள்வி கேட்டு இந்த பயிற்சியை முடிக்கணும். பாத்தீங்களா, நம்ம மனச சிதறல்ல இருந்து அமைதிக்கு கொண்டு வர்றதுக்கு எவ்ளோ அழகா இதை டிசைன் பண்ணிருக்காங்க.
நம்ம ரெண்டாவது ஸ்டெப்ல உணர்வு திறப்புன்னு சொன்னோம்ல, அத பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். இது ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். நம்ம கவனத்தை வேற எங்கேயும் போக விடாம இப்ப இருக்கிற இந்த நொடிக்கு கொண்டு வரதுக்கு இது ரொம்பவே உதவும். முதல்ல 3, அதாவது உங்களை சுத்தி நீங்க பார்க்க முடியற 3 வேற வேற விஷயங்களை கவனிங்க. அது தண்ணியில வர்ற அலையா இருக்கலாம், இல்லனா மேல பறக்கிற பறவையா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
அடுத்து 2, உங்க கவனத்தை இப்ப சத்தத்து மேல திருப்புங்க. உங்களுக்கு கேக்குற 2 வித்தியாசமான சத்தத்தை கவனிங்க.
கடைசியா ஒண்ணு, உங்க உடம்புல நீங்க உணர முடியற ஒரு விஷயத்த கவனிங்க. உதாரணத்துக்கு உங்க மேல படுற அந்த காத்து பாத்தீங்களா? 3, 2, 1. இந்த சிம்பிள் டெக்னிக் மூலமா எவ்ளோ சீக்கிரமா நம்மள நாம நிகழ்காலத்துக்கு கொண்டு வர முடியுதுன்னு.
மூணாவது ஸ்டேஜ்ல நீங்க மெதுவா நடக்கும்போதோ இல்ல உட்கார்ந்து இருக்கும்போதோ உங்க மூச்சுல கவனம் வைங்க. 4 செகண்ட் மூச்சை உள்ள இழுத்து 6 செகண்ட் மெதுவா வெளியே விடுங்க. இப்படி மூச்சை வெளியே விடும்போது அதிக நேரம் எடுத்துக்கிறது நம்ம உடம்ப ரிலாக்ஸ் பண்றதுக்கு அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்பட்ட ஒரு வழி.
ஓகே, இந்த பயிற்சி உண்மையிலேயே வேலை செய்தான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு கேள்வி வரும்ல. அதுக்கு தான் இதுலயே ஒரு சிம்பிளான சுய மதிப்பீட்டு கருவியும் இருக்கு.
இந்த 15 நிமிஷ செஷனை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் முடிச்ச பிறகும் ஒரு 5 விஷயத்துக்கு 0ல இருந்து 10 வரைக்கும் நீங்களே மார்க் போடணும். அது என்னென்னன்னா, நீங்க பாக்குற காட்சியோட அழகு, கேக்குற சத்தத்தோட இனிமை, காத்தோட ஈதம், ஃபோன் இல்லாம உங்களால எவ்ளோ நேரம் இருக்க முடிஞ்சது, அப்புறம் உங்களை சுத்தி இருக்கிற இயற்கையோட வளம். இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்க ஆனந்தம் Gain, அதாவது உங்க சந்தோஷம் எவ்வளவு அதிகமாயிருக்குன்னு கணக்கிடுறது தான். பயிற்சியை முடிச்சதும் கிடைச்ச ஸ்கோர்ல இருந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஸ்கோரை கழிச்சா போதும், உங்க மனநிலையில எவ்வளவு நல்ல மாற்றம் வந்திருக்குன்னு உங்களுக்கே தெளிவா தெரியும்.
கடைசியா சில முக்கியமான விஷயங்களை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போதான் இந்த பயிற்சி பாதுகாப்பாவும் அதே சமயம் நல்ல பலன் தரக்கூடியதாவும் இருக்கும்.
சிம்பிளா சொல்லணும்னா, வாரத்துக்கு ஒரு தடவை 15 நிமிஷம் உங்க கண்ணு முன்னாடி ஒரு நீர்நிலை இருக்கணும். 3-2-1 சென்சரி மெத்தட் யூஸ் பண்ணணும். 4-6 பிரீதிங் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ரொம்ப முக்கியமா ஃபோன் யூஸ் பண்ணவே கூடாது. அவ்வளவுதான். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், பாதுகாப்பு தான் ஃபர்ஸ்ட். எப்பவும் பாதுகாப்பான பொது இடத்தை தேர்ந்தெடுங்க. ஒருவேளை உங்க பக்கத்துல பெரிய ஆறு, குளம், கடல் எதுவும் இல்லையா? கவலையே படாதீங்க. ஒரு பார்க்ல இருக்கிற நீரூற்று இல்லனா அமைதியான ஒரு பசுமையான இடம் கூட உங்க கோவிலா இருக்கலாம்.
அப்போ இன்னைக்கு நாம பார்த்தது வெறும் ஒரு டெக்னிக் மட்டும் இல்ல, இயற்கையில உங்களுக்கான ஒரு கோவிலை நீங்களே கண்டுபிடிச்சு அமைதிங்கிற பரிச உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கிறதுக்கான ஒரு அழைப்பு இது. என்ன சொல்றீங்க? இந்த வாரம் உங்க கோவில்ல ஒரு 15 மினிட்ஸ் செலவு பண்ண நீங்க தயாரா?